அனைவருக்கும் நமஸ்காரம். Hayavadhana the sloka school சார்பாக அனைவருக்கும் நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். நவராத்திரி ஆரம்பிச்சாச்சு. அதுல முதல்ல நிறைய தாயார் பத்தி நிறைய பேர் பேச போறா, நிறைய ஸ்லோகங்கள் பத்தி நிறைய பேர் பேச போறா. அதுல முதல்ல ஸ்ரீ ஸ்துதி. ஸ்ரீ இல்லாத இடமே எங்கேயுமே கிடையாது. அதுல சுவாமி தேசிகன் இயற்றியிருக்கக்கூடிய ரொம்ப அதி அற்புதமான ஸ்லோகம் ஸ்ரீ ஸ்துதி. அதை பத்தி ஒரு சின்ன விளக்கம் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களோட பகிர்ந்துக்கிறேன். எல்லாரும் அதை அனுபவிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். தவறு ஏதும் இருந்தால் என்னிடம் தெரியப்படுத்தவும். நம்ம சம்பிரதாயத்துல எப்பவுமே பெருமாள் தாயாரோட தான் சேர்ந்திருக்கார். தாயாரோட பெருமா தாயாரோட சேர்ந்திருக்கிற பெருமாளை தான் நம்ம வந்து ரொம்ப உயர்வாவும் நினைச்சுட்டு இருக்கோம். தாயார் இருக்கிறதுனாலதான் பெருமாளுக்கும் அந்த ஒரு உயர்வு கிடைக்கிறது அப்படின்னு நம்ம எல்லாரும் நம்பிட்டு இருக்கோம். இப்போ ஸ்ரீவைகுண்டம், பார்க்கடல் அப்படின்னு எல்லா இடத்துலயும் பெருமாளை எங்கேயுமே தாயார் தனியா விடுறதே கிடையாது. எங்க பெருமாள் இருக்காரோ அங்க கூடவே தாயாரும் இருந்துட்டே இருக்கா. எப்படி இப்ப நம்ம வந்து ஸ்ரீராமனாக பெருமாள் வரும்போது சீதாதேவியாக வரா, கிருஷ்ணனாக வரும்போது ருக்மிணியாக வரா. இப்படி தாயார் இல்லாத ஒரு அவதாரமே பெருமாள் எடுக்கிறதே கிடையாது. வாமன அவதாரத்துல கூட பார்த்தோம் அப்படின்னாக்கா தாயார் வரா. பிரம்மச்சாரியா வரப்ப கூட பெருமாள் தாயாரை விட்டுட்டு வரலையாம், கூடவே வச்சுட்டு தான் வராராம், யாருக்கும் தெரியாம வச்சுன்னு வர்றார். அந்த மாதிரி தாயார்களுக்கு அப்படின்னு தனி ஸ்லோகங்கள் நம்ம சம்பிரதாயத்துல ஆஹ் நிறைய இருக்கு. அதுல வந்து ரொம்ப முக்கியமா சொல்லணும் அப்படின்னாக்க சுவாமி வா ஆளவந்தார் அருளி செய்த சதுஸ்லோகி, நாலே நாலு ஸ்லோகம் தான், பட் வெரி டீப் மீனிங் இருக்கும் அதுல. அதே மாதிரி கூரத்தாழ்வான் அவர் அருளி செஞ்ச ஸ்ரீஸ்தவம் ரொம்ப அற்புதமான ஸ்லோகம் அதுவும். அடுத்தது அவரோட புள்ள பராசர பட்டர், கூரத்தாழ்வானோட திருக்குமாரர் பராசர பட்டர் அவர் அருளி செஞ்ச ஸ்ரீ குணரத்ன கோஷம், அதுவும் வந்து ரொம்ப அற்புதமான ஸ்ரீரங்கம் தாயாரை பத்தி ரொம்ப அற்புதமாக சொன்ன ஸ்லோகங்கள் அது. அடுத்ததாக சுவாமி தேசிகன் அருளி செய்த இந்த ஸ்ரீ ஸ்துதி அப்படிங்கிறது. இவா எல்லாருமே வந்து தாயாரோட பரிபூர்ண கட்டாட்சம் இருக்கக்கூடியவாதான். அதாவது எல்லாருக்குமே தாயாரோட பரிபூர்ண கட்டாட்சம் இருக்கு. ஆனா இவா நாலு பேருக்கும் தனியாக இன்னும் சிறப்பாக தாயாரோட கட்டாட்சம் இருக்காம். அதனாலதான் அவளால இவ்ளோ நல்ல ஸ்லோகங்கள் கிரந்தங்கள்லாம் எழுத முடியறது. ஆள வந்தார் அவர் என்ன தாயார் சன்னதியிலேயே எப்பவுமே இருந்துட்டே இருப்பாராம். அவருக்குன்னு ஒரு ஆகம் இருந்தா கூட தாயார் சன்னதியிலேயே இருப்பாராம், அங்கேயே தான் வளர்ந்துன்னு வந்தாராம். அவர் எழுதினதுதான் சதுஸ்லோகி, அங்க எழுதியிருக்கார். கூரத்தாழ்வான் அவர் வந்து அன்னதானம் நிறைய பண்றாராம். அவரோட ஊர் வந்து கூரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊரு. தன்னோட ஊர்ல வந்து ஆஹ் அதாவது நிறைய அன்னதானம் அது பண்ணிட்டே இருக்கக்கூடியவராம். இவர் அன்னதானம் பண்றது ராத்திரி பதினோரு மணி ஆனாலும் பண்ணிட்டே இருப்பாராம். முடிச்சிட்டு அந்த பாத்திரம் எல்லாம் அவர் தேய்ச்சி அலம்பி வைக்கும் போது அந்த சத்தம் வந்து காஞ்சிபுரம்ல இருக்கக்கூடிய தாயாருக்கு கேக்குமா, யாரு இவ்ளோ நன்னா அன்னதானம் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு கூரத்தாழ்வான தாயாரே புகழ்ந்து பேசியிருக்காளாம்.
அடுத்ததாக பார்த்தாக்க பராசர பட்டர். இவரை வந்து சொல்லவே வேண்டாம். ரங்கநாயகி தாயார் கிட்ட அவ்வளோன்னா அவ்வளோ அபிப்பிராயமா, தாயார் வளர்த்தெடுத்த குழந்தைன்னு சொல்லலாம் இந்த பராசர பட்டரை. அடுத்தது சுவாமி தேசிகன். இவர் வந்து எப்படி அப்படின்னாக்க பல வாதங்களை ஜெயிச்சு வந்தவர் இல்லையா? வேதாந்தாச்சாரியன் அப்படின்னு சொல்லி ரங்கநாத சுவாமி அவருக்கு பேர் கொடுத்திருக்காரு. ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள் வேதாந்தாச்சாரியார் அப்படின்னு பேர் கொடுத்திருக்காராம். இத தாயார் பாக்குறா, நீ பண்ணிருக்கிற கைங்கரியம் என்ன, உனக்கு ஏன் பெருமாள் இவ்வளோ கஞ்சமா வேதாந்தாச்சாரியன்னு பேர் கொடுக்கிறார், நான் உனக்கு ஒரு பேர் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சர்வதந்திர ஸ்வதந்திரன் அப்படின்னு ஸ்ரீரங்கம் ரங்கநாயகி தாயார் பேர் வைக்கிறாளாம். சோ இந்த மாதிரி ஸ்ரீரங்கம் தாயாரோட அன்புக்கு ஆட்பட்டவர் இவ நாலு பேருமே தாயாரோட அன்பான குழந்தைகள் அப்படின்னு சொல்லலாம். அதே போலதான் சுவாமி ராமானுஜர் எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா அவர் கத்தியத்திரயம் சேவிச்சார் இல்லையா? அதுல கூட எப்படின்னாக்க தாயார முதல்ல சரணாகதி பண்ணிட்டு அப்புறம் தான் பெருமாளுக்கு பண்றாராம். சோ எல்லா இடத்துலயுமே ஸ்ரீக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கறா அப்படிங்கறத வந்து நம்ம சம்பிரதாயத்துல ஸ்ரீ அவளை வந்து ரொம்ப முக்கியமா வச்சுட்டு இருக்கோம். இந்த வகையில சுவாமி தேசிகன் காஞ்சிபுரத்துல இருக்கும்போது ரொம்ப அவர் வந்து எதுக்குமே ஆசைப்படாம அன்னன்னைக்கு அவருக்கு என்ன கிடைக்கிறதோ அதை வச்சிருந்தா சாப்பிட்டுன்னு வந்துட்டு இருந்தாராம். இத வந்து அங்க இருக்கிறவா எல்லாரும் இவரை வந்து ரொம்ப எப்படியாவது இவரை வந்து மட்டம் தட்டணும் அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கும்போது ஒரு வயசானவர் வந்து அவரோட பொண்ணுக்கு கல்யாணம் இருக்கு, ஆனா என்கிட்ட பைசாவே இல்லை, யாராவது உதவி பண்ணுங்க அப்படின்னு கேட்கும்போது இவெல்லாம் வேணும்ட்டே அங்க வந்து தேசிகன் சுவாமி தேசிகனை கை காமிச்சு நீ அவர்கிட்ட போய் கேளு, அவர் உனக்கு எல்லா உதவியும் பண்ணுவாருன்னு சும்மா வேணா சொல்லி விட்டுறாராம். அவருக்கு அப்ப என்ன பண்ணறதுன்னே தெரியல. ஐயோ, ஆனா நம்மள்ட்ட வந்து ஒருத்தர் கேட்டுட்டா நம்ம பண்ணாம இருக்க முடியாதுன்னு அவர்கிட்ட சொல்றாரு. நீ காத்தால வந்து பெருந்தேவி தாயார் சன்னதிக்கு வா அப்படின்னு சொல்லி சொல்றாராம். சரின்னு அவர் அங்க கூட்டின்னு போனா அந்த பெருந்தேவி தாயார் சன்னதியில இவர் வந்து ஸ்ரீஸ்துதி அதை வந்து சேவிச்சிருக்கார். அப்படி ஸ்ரீஸ்துதி சேவிக்கும் போது தாயார் வந்து பொற்காசுகளை கொட்டுறாளாம் அப்படியே. சோ அந்த பொற்காசுகளை எடுத்துட்டு போய் அந்த அவர் வந்து அவரோட பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணதா சொல்லப்படுறது. அப்படி சுவாமி தேசிகன் இயற்றின ஒரு அதி அற்புதமான ஸ்லோகம் தான் ஸ்ரீஸ்துதி அப்படின்னு சொல்லலாம். அதோட ஸ்லோகங்கள் நிறைய பேர் சொல்றா. அந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தத்தை எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சுருக்கி உங்களோட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். ஆஹ் தப்பு எதுவும் இருந்தாக்க மன்னிச்சுக்கோங்க. தேசிகன் எம்பெருமானுடைய தேவியரா இருக்கக்கூடிய பெரிய பிராட்டி, பூமி பிராட்டி, நீலா பிராட்டி இவ மூணு பேரையும் பத்தி ஸ்ரீஸ்துதி, பூஸ்துதி, கோதாஸ்துதி அப்படின்னு அற்புதமான மூணு ஸ்லோகங்கள் நம்மளுக்கு கொடுத்திருக்கார். அதுல வந்து எம்பெருமானோட திருமார்பை விட்டு க்ஷணமும் பிரியாதவளாக, அவருக்கு பட்ட மகிழ்ச்சியாக, நம்மளுக்காக சேத்தனர்களுக்காக எம்பெருமான் கிட்ட பரிஞ்சு பேசக்கூடிய புருஷாகாரமாக, சேத்தனர்கள் நம்மெல்லாம் செய்யக்கூடிய பிரபத்திக்கு எம்பெருமானோட சேர்ந்து நிற்கக்கூடிய உபாயமாக, அதனால வரக்கூடிய மோட்சத்துல அவனோட சேர்ந்து பயனாக நிற்கக்கூடிய பெரிய பிராட்டிய பத்தின ஸ்தோத்திரம் இது. இருபத்தஞ்சு ஸ்லோகங்களோட இருக்கக்கூடியது.
இந்த ஸ்தோத்திரத்துல முதல்ல பிராட்டிய சரணம் அடைஞ்சு அதுக்கப்புறமா வந்து துதிக்க அகப்படாத அவளோட பெருமை, அதனால அது துதிக்கிறதுனால ஒருத்தனுக்கு வரக்கூடிய பெருமை, பெருமாளை வந்து பரதேவதையாக காட்டக்கூடிய உரிமை, பிராட்டி எங்கெல்லாம் இருக்கா அத சொல்றார். பிரபத்தியில வந்து திவ்ய தம்பதிகள் ரெண்டு பேருமே இலக்காக இருக்கிறது, ரெண்டு பேரும் புரியக்கூடிய சதுரங்க லீலை, அவளோட திருநாமங்கள் தான் மோட்சத்துக்கு வழிகாட்டுறது, ரெண்டு பேருமே பரம்பொருளாக இருக்கிறது. அதுக்கப்புறமா ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய கருத்து ஒற்றுமை, பிராட்டியும் அவதாரங்கள், பெருமாள் எப்பெல்லாம் அவதாரம் எடுக்கிறாரோ கூடவே பிராட்டியும் வருது. அப்புறம் அவளோட சங்கல்பத்தோட பெருமை, அதுக்கப்புறமா வந்து தேவர்கள் இழந்த செல்வத்தை வந்து இவளோட அருள்னால அவளுக்கு திருப்பி கிடைக்கிறது, இவளோட கடாட்சங்களோட வன்மை, இந்த மாதிரி நிறைய சொல்லியிருக்காரு இந்த ஸ்ரீஸ்துதியில. ஒரு ஒரு ஸ்லோகத்திலையும் அவ்வளோ அழகா சொல்லியிருக்கார். அந்த ஸ்லோகங்களோட அர்த்தத்தை எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சுருக்கி எல்லாருக்கும் ஈஸியா புரியுற மாதிரி சொல்லலாம் அப்படின்னு ஒரு சிறு முயற்சி தான் இது. தப்பு இருந்தாக்க மன்னிச்சுக்கோங்க. முதல் ஸ்லோகம் பிராட்டி கிட்ட சரணாகதி அடைகிறார். மானாதீத பிரதித விபவாம் மங்களம் மங்களானாம் வக்ஷப்பீఠிம் மதுவிஜயினோ பூஷயந்தீம் ஸ்வகாந்தியா பிரத்யக்ஷானு ஸ்ரவிக மகிம பிரார்த்தினீனாம் பிரஜானாம் ஸ்ரேயோ மூர்த்திம் ஸ்ரீயமச்சரணஸ் துவாம் சரண்யம் பிரபத்யே அப்படின்னு சொல்லிட்டு முதல் ஸ்லோகத்துல உன்னோட பெருமைக்கு எல்லை ஏதாவது இருக்கா? வேதம் எல்லாமே உன்னோட பெருமையை வந்து கொஞ்சம் கூட சொல்லி முடிக்க முடியாததா தடுமாறின்னு இருக்கு. அப்படி இருக்கும்போது எம்பெருமானோட திருமார்பையே நீ வந்து உட்காரக்கூடிய பீடமாக நினைச்சிருந்து அங்கேயே இருந்துட்டு இருக்க. உன்னோட திருமேனி ஒளியினால அவனோட திருமார்பு இன்னும் கூட அழகா ஆகிறதாம். சோ இந்த மாதிரி பெருமையோட ஸ்ரீ அப்படின்னு சொல்லக்கூடிய திருநாமத்தோட இருக்கக்கூடிய நீ இதை காட்டிலும் உயர்ந்த திருநாமம் வேற என்ன இருக்க முடியும்? இவ்ளோ பெரிய பெருமையோட இருக்கக்கூடிய ஒன்ன வேறு புகழ் எதுவும் இல்லாத நான் வந்து சரணமடைகிறேன் அப்படின்னு முதல் ஸ்லோகத்துல தாயார் கிட்ட பரிபூர்ணமா சரணாகதி அடைஞ்சுடுறார். அடுத்த ஸ்லோகத்துல நான் வந்து உன்னை துதிக்கிறதுக்கு ட்ரை பண்றேனே, உன்னோட பெருமையெல்லாம் நான் நினைச்சு பார்த்தோன்னா நான் பண்றதெல்லாம் சரிதானான்னு எனக்கு டவுட் வருது அப்படின்னு, நீ எங்க பிறந்த, நீ வாழக்கூடிய இடம் என்ன அப்படின்லாம் சொல்றாராம். நீ வந்து திருப்பாற்கடல்ல தோன்றின, அப்புறம் சீதையா நீ வந்தபோது ஜனகனோட வேள்விச்சாலையில வந்த, அப்புறமா வந்து கர்ப்பவாசம் உனக்கு எதுவுமே இல்லாததுனால உன்னோட நாயகன் அவன்கிட்டேருந்தும் நீ மேம்பட்டு இருக்க அப்படிங்கறத வந்து ஆஹ் இந்த செகண்ட் ஸ்லோகத்துல சொல்றார். இந்த பிரபஞ்சம் முழுக்க வந்து நித்திய விபூதி அப்படின்னு சொல்லக்கூடியதும் ஸ்ரீவைகுண்டமும் உன்னோட ரெண்டுமே வந்து உன்னோட ஆளுகைக்கு இருக்கக்கூடிய செல்வங்களாக இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்ற. ஒன்ன வந்து இவ்ளோ பெருமையோட இருக்கக்கூடிய ஒன்ன என்ன மாதிரி சிறுமதியோட இருக்கக்கூடியவா எப்படி துதிக்க முடியும் அப்படின்னு செகண்ட் ஸ்லோகத்துல சொல்றார். மூணாவது ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, பிராட்டியை ஒருத்தன் துதிச்சான்னா அவனுக்கு இருக்கக்கூடிய பெருமை என்னன்னா, ஒருத்தர் வந்து பிராட்டிய புகழ்ந்து பேசிட்டே இருக்கும்போது என்ன ஆகிறதா, அவனை அவனை புகழ்ந்து பேசுறதுக்கு இந்த உலகம் தயாரா இருக்கும். அதாவது அவனுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நல்ல பதவிகளும் கிடைக்கிறது அப்படின்னு மூணாவது ஸ்லோகத்துல சொல்றார். நாலாவது ஸ்லோகத்துல வந்து என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, உன்னோட பிராட்டி, உன்னோட நாயகனா இருக்கக்கூடிய அந்த எம்பெருமான் வந்து சேத்தனம் அச்சேத்தனம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா வஸ்துக்களையும் அவனுக்கு சரீரமாக வச்சுண்டு அவன் எல்லாத்துக்கும் ஆத்மாவாக இருந்துட்டு இருக்கானாம். படைக்கிறது, காக்கிறது, அழிக்கிறது, இந்த மாதிரி செயல்கள் எல்லாமே அவனோட சங்கல்பத்தினாலேயே நடந்துட்டு இருக்கு. இது எல்லாமே நீ அவனோட கூட இருக்கிறதுனாலதான் அவனை வந்து பரம்பொருளாக வேதாந்தங்களும் சொல்றது அப்படின்னு நாலாவது ஸ்லோகத்துல சொல்றார். அடுத்தது அஞ்சாவது ஸ்லோகத்துல வந்து அஹ் பிராட்டி உரையக்கூடிய இடங்கள் சொல்றார். அதாவது நீயும் உன்னோட நாயகனா இருக்கக்கூடிய எம்பெருமானும் எப்பவுமே சேர்ந்தே இருக்கீங்களாம். அதனால உங்க ரெண்டு பேரையும் ஒருத்தரை பத்தி ஒருத்தர் சொல்லணும் அப்படின்னாக்க ஸ்ரீயப்பதின்னு ஒன்ன வச்சுட்டு சொல்றா பெருமாளை, விஷ்ணு பத்னி அப்படின்னு அவனை வச்சுட்டு ஒன்ன வந்து சுட்டி காட்டுறாளாம். சோ இந்த மாதிரி உங்க ரெண்டு பேரையும் சொல்றா அப்படின்னு சொல்றா. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கக்கூடிய இடமும் மூணு இருக்கான். ரெண்டு பேரும் அங்கேயும் சேர்ந்துதான் இருக்கீங்க. எங்க? திருவனந்தாழ்வான் மேல. அடுத்தது நல்ல மனசோட இருக்கக்கூடிய யோகியர் அவளோட மனசுல, அப்புறம் வேதங்களுக்கெல்லாம் முடியா இருக்கக்கூடிய வேதாந்தங்கள் அப்படின்னு அஞ்சாவது ஸ்லோகத்துல சொல்றார். அடுத்தது நம்ம ஆறாவது ஸ்லோகத்துல பார்த்தோம்னாக்க பிரபத்தியில வந்து திவ்ய தம்பதிகள் ரெண்டு பேருமே இலக்காக இருக்கிறது, அதை வந்து ஆறாவது ஸ்லோகத்துல சொல்றார். அடுத்ததாக ஏழாவது ஸ்லோகத்துல ரெண்டு பேரும் நடத்தக்கூடிய அந்த அற்புதமான சதுரங்க லீலை அதை சொல்றார். அடுத்தது எட்டாவது ஸ்லோகத்துல வந்து என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, எம்பெருமானுக்கு தேவியா இருக்கக்கூடிய, அதாவது பிராட்டியோட திருநாமங்கள் வந்து மோட்சத்துக்கு வழிகாட்டுறது அப்படிங்கறத எட்டாவது ஸ்லோகத்துல சொல்றார். பெருமாளுக்கு தேவியா இருக்கக்கூடிய நீ வந்து அவனுக்கு வசப்பட்டு இருக்கியாம். சேத்தனம் அச்சேத்தனம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரபஞ்சத்துக்கு பெருமாள் ஈஸ்வரனாக இருக்கிற மாதிரி நீயும் ஈஸ்வரியாக இருக்கிறதாகவே வேதங்களும் இன்னும் இருக்கக்கூடிய பிரமாணங்கள் எல்லாமே சொல்றது. உனக்கு வந்து லக்ஷ்மி, பத்மா, ஜலதி தனயா, அதாவது கடலோட புதல்வி அப்படின்றா, விஷ்ணு பத்னி, இந்திரா, இந்த மாதிரி எல்லாம் திருநாமங்கள் இருக்காம். வேதங்கள் என்ன பண்றது, இந்த திருநாமங்களையே மூலமாக வச்சிருந்துதான் இதோட பொருட்கள் எல்லாத்தையும் சொல்றதாம். அதனால வேதங்களுக்கு இந்த திருநாமங்கள் மூலதனம் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றா. இந்த திருநாமங்களை யார் ஒருத்தர் தொடர்ந்து ஜபம் பண்ணிண்டே வராளோ அவளோட பாவம் எல்லாம் கழிஞ்சு விடுறதாம். அது மட்டும் இல்லாம மோட்சம் போகணும்னு அவளுக்கு விருப்பமும் உண்டாருது அப்படின்னு சொல்லி சொல்றார். சோ அந்த மாதிரி இந்த பேர் பெருமாள் தாயாரோட பேரை வந்து டெய்லி சொல்லிண்டே வந்தாலே பிரபத்தி பண்ணிண்டு மோட்சத்தை வாங்கி மோட்சம் அவளுக்கு கிடைச்சிடுறது. அதனால நீயும் சர்வேஸ்வரியா ஆயிடுற அப்படின்னு எட்டாவது ஸ்லோகத்துல சொல்றார். அடுத்தது நைன்த் ஸ்லோகத்துல வந்து ரெண்டு பேருமே பரம்பொருள், அது ரெண்டு பேருமே பரம்பொருள் தான் அப்படிங்கறத நைன்த்ல சொல்றார். அதாவது சிலர் வந்து ஒன் ஒன்னதான் உலகுக்கு தலைவி அப்படின்னு சொல்றா, இன்னொரு சில பேர் வந்து உன்னோட நாதனா இருக்கக்கூடிய எம்பெருமான் அவனைதான் உலகத்துக்கு தலைவன்னு சொல்றா. சோ ஒருவர் ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்படி வழக்காடுறதுனால அவாதான் வந்து மனசு வருத்தப்பட்டுக்கிறாளாம். சோ அதனால என்ன அவளுக்கு கிடைக்க போறது என்ன ஆகிறது அப்படின்னாக்க, த்வத்சம் பிரீத்தி உன்னோட மகிழ்ச்சிக்காக லீலை புரியக்கூடிய எம்பெருமானிடமே நோக்கம் வச்சு நிக்கக்கூடிய அந்த வேதங்களோட கருத்துல அதுல ஏறிய கணவனும் மனைவியுமா இருக்கக்கூடிய நீங்க ரெண்டு பேருமே எங்களுக்கு பரதேவதையாக இருக்கீங்க. ஒருத்தர் வந்து பெருமாள் தாங்கிறா, ஒருத்தர் தாயார் தாங்கிறா, ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருமே எங்களுக்கு பரதேவதை தான் அப்படின்னு நைன்த் ஸ்லோகத்துல சொல்றார். அடுத்தது டென்த் ஸ்லோகத்துல ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய கருத்து வே கருத்து ஒற்றுமை அதை சொல்றார். அதாவது பெருமாள் என்ன பண்ணிருக்காராம், ஒரு விரதம் எடுத்துட்டு இருக்காராம். யார் துன்பம் அடைஞ்சாலும் அவனோட துன்பத்தை வந்து ஒழிக்கணும் அப்படின்னு அதையே பெருமாள் வந்து ஒரு வேள்வியாக நினைச்சிட்டு அதுக்கு ஒரு தீட்சை விரதம் எடுத்துட்டு இருக்காராம். சோ வேள்வி யார் பண்றாலோ அவளுக்கு வந்து அவனோட மனைவி பக்கத்துல இருக்கிறது வந்து ஒரு கடமை தானே. அதனால அவன் வந்து ராமன் கிருஷ்ணன் மாதிரி அவதாரம் எடுத்துன்னு வந்தா கூட நீயும் அதுக்கு ஏத்த மாதிரி சீதை ருக்மணி அப்படின்னு சொல்லக்கூடிய திருமேனியோட வரியாம். சோ அந்த மாதிரி காத்தல்னு சொல்லக்கூடிய தொழில் அதை வந்து நன்னா நடக்கிற மாதிரி நீயும் கூட இருந்து பண்ற, ஒரு க்ஷணம் கூட நீ பெருமாளை விட்டு பிரியறதே இல்ல அப்படின்னு சொல்ற. நீ அவதரிச்ச அந்த திருப்பார்கடலோட அலைகள் வந்து ரொம்ப தூரம் வீசின்னு இருக்கான். அது எவ்வளவு தூரம் போய் வீசினாலும் அதுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆஹ் இனிப்பு அதை விட்டு அகலாமல் உடனே கூடவே இருந்துட்டே இருக்கான். அந்த மாதிரி உன்னோட நாயகன் வந்து வைகுண்டத்திலிருந்து எந்த உலகத்துக்கு வந்து எந்த அவதாரத்தை செஞ்சாலும் நீயும் அதுக்கு ஏத்த மாதிரி அவதாரத்தை எடுத்துட்டு வந்து பெருமாளோடவே சேர்ந்து இருந்துட்டு இருக்க அப்படின்னு பத்தாவது ஸ்லோகத்துல சொல்றார். அடுத்தது பதினோராவது ஸ்லோகத்துல பிராட்டியும் ஏற்ற அவதாரங்கள் அதை வந்து எடுத்துக்கிறது அதை சொல்றார். வைகுண்டத்துல ஸ்ரீ வைகுண்டத்துல உன்னோட நாயகனுக்கு இருக்கக்கூடிய திருமேனி வந்து பரரூபம் அப்படின்னு சொல்றாளாம். இந்த திருமேனில இருந்து தான் இன்னும் இருக்கக்கூடிய அவதார திருமேனிகள் எல்லாம் வந்து வருது அப்படின்னு சொல்றான். இதுக்கு வந்து முதற்காரணமான பெருமாளோட திருமேனி தான் கருதப்படுறது. அதே மாதிரி உனக்கும் கூட பரரூபம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திருமேனி இருக்கான். அது எப்படி இருக்கு, உருக்கி விட்ட பொண்ணு தங்கம் மாதிரி இருக்கான், கொடி மாதிரி மெல்லியதா இருக்கு, பருத்த முளைகள் இருக்கு. அதனால என்ன ஆகிறது, உன்னோட இடை வந்து கொஞ்சமா வளைஞ்சிருக்கான். உன்னோட இந்த திருமேனியிலிருந்தான் உன்னோட அவதார திருமேனிகளும் தோன்றதுனால இதுதான் வந்து எல்லா அவதாரங்களுக்கும் முதற் காரணமாக இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றார். இது வந்து பதினோராவது ஸ்லோகம். அடுத்ததாக பன்னெண்டாவது ஸ்லோகத்துல பிராட்டியோட சங்கல்பத்தோட பெருமை சொல்றார். என்னன்னா, ரொம்ப பெரிய தேவர்களோட மனைவி அவளுக்கெல்லாம் அந்த பெருமைகளுக்கெல்லாம் நீதான் காரணமா இருக்க அப்படின்னு சொல்றார். என்னன்னா, கல்வி கடவுள்னு சொல்லக்கூடிய சரஸ்வதி தேவி அவ இருக்கா இல்லையா, அவனோட நாயகனா இருக்கக்கூடிய பிரம்மன் வந்து அவளுக்கு அடங்கி இருக்கானாம். மேலும் மேருமலையையே வில்லாக வளைச்சு அந்த திரிபுராசுரனை கொன்ற சிவன் வந்து கேவலம் மலர்களையே வச்சுட்டு இருக்கக்கூடிய மன்மதனுக்கு அடிமையாகி காமத்துக்கு வசப்பட்டு நிக்கிறானாம். எதனால? பார்வதி தேவி வந்து புருவ அந்த புருவ நெருப்பு அதுக்கு வந்து பயந்துதான் அப்படி இருக்கானாம். மேலும் இந்திரன் வந்து தன்னோட ஆயிரம் கண்களாலும் இந்திராணிய வந்து எப்பவுமே பார்த்துட்டே இருக்கானாம். சோ இந்த மாதிரி அவள்லாம் கணவர்களை வந்து அடிமையாக்க வல்ல அழகு இதெல்லாம் அவளுக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னாக்க, உன்னோட அந்த சங்கல்பம், உன்னோட அனுகிரகம் இருந்தா மட்டும்தான், நீ சங்கல்பிச்சதுனாலதான் அவளுக்கு அந்த அழகெல்லாம் கிடைச்சது அப்படின்னு சொல்லி பன்னெண்டாவது ஸ்லோகத்துல சொல்றார். பதிமூணாவது ஸ்லோகத்துல தாயாரோட பட்டாபிஷேகம் அதை சொல்றார். முன்னாடி வந்து எம்பெருமான் தேவர்களையும் அசுரர்களையும் கொண்டு திருப்பார்கடலை வந்து கடைஞ்சார் இல்லையா? அப்ப அதுல இருந்து அமுதம் திரண்டு நீயும் அதோட சேர்ந்து வந்தியாம். உடனே உன்னோட நாயகனா இருக்கக்கூடிய எம்பெருமானுக்கு எதிரா எதிர்த்தாப்புல தாமரை பூ அதை வந்து சிம்மாசனமாக கொண்டு அதுல நீ உட்கார்ந்துண்ட. அப்போ அந்த புஷ்கலாவர்த்தம் மாதிரி இருக்கக்கூடிய மேகங்கள் எல்லாம் என்ன பண்ணித்தான், பூமாரிகள் எல்லாம் பொழிஞ்சுதான், நீர் தாரைகள் பொழிஞ்சு பொழிஞ்சு உலகத்தையே மறைச்சிருத்தான். இப்படி மேகங்கள் தொடங்கின உன்னோட திருமஞ்சனத்தை வந்து ஐராவதம், புண்டரீகம் இந்த மாதிரி எட்டு திக்கஜங்களும் கூட பொற்குடங்கள் வச்சுட்டு நீர் வார்த்து அது எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணித்து இந்த மாதிரி சகல லோகங்களுக்கும் ஈஸ்வரியாக பட்டாபிஷேகம் நீ வந்து செஞ்சுண்ட அப்படின்னு சொல்லி பதிமூணாவது ஸ்லோகத்துல சொல்றார். அடுத்ததாக தேவர்களுக்கெல்லாம் இழந்து போன செல்வத்தை வந்து தாயாரோட அருள்னால அவளுக்கு எப்படி வருது அப்படிங்கறத சொல்றார். இதுக்கு வந்து அந்த துர்வாச முனிவரோட கதை சொல்றார். அவர் வந்துட்டு இருக்கும்போது இந்திரன் வந்து யானை மேல உட்கார்ந்துன்னு வரான். துர்வாச முனிவர் ஒரு மாலையை கொடுக்கிறார். அதை அந்த ஐராவத யானை என்ன பண்ணுறதுன்னா கீழே போட்டு மிதிச்சிருத்தான். அதனால கோவப்படுறார் துர்வாசர், நீ எப்படி இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணார் அப்படின்னாக்க சாபம் விட்டுடுறாராம். சாபம் விட்ட உடனே உலகம் என்ன ஆயிடுத்து, தேவர்கள் இவருக்கு இவர் தான் இந்திரனுக்கான மொத்த தேவர்களுக்கும் அது சாபம் வந்த மாதிரிதான். உடனே அவெல்லாம் என்ன பண்றா, தேவர்கள்லாம் அவ மனைவியோட வந்து எம்பெருமானை வந்து சரணடைறாராம். எம்பெருமான் வந்து தானே துணை, அதாவது அவரே துணை நின்று இந்த திருப்பார்கடலை வந்து கடை சேர்ந்த அதுல இருந்து வந்து அமுதம்லாம் வருது. நீயும் வந்து அப்படியே தாமரையில வர எல்லா தேவர்களும் பார்க்கும்போதே எம்பெருமானோட திருமார்புல நீ ஏறி உட்கார்ந்துட்ட. அப்போ தேவர்கள் என்ன பண்றா, அவளோட மனைவியாரோட சேர்ந்து அந்த அமுதம் அதெல்லாம் பருகி உன்னையும் சரணம் அடைஞ்சா அப்படின்னு சொல்லி சொல்றா. சோ நீ வந்ததுனாலதான் அந்த சாபத்திலிருந்து தேவர்களால விடுவிக்க முடிஞ்சுது. அதுதான் வந்து பதினாலாவது ஸ்லோகத்துல சொல்றா. அடுத்ததாக பதினஞ்சாவது ஸ்லோகத்துல தாயாரோட கட்டாட்சங்களோட வன்மை அத சொல்றா. என்னன்னாக்க, உன்னோட கடைக்கண்கள் வந்து துன்பம் அடைஞ்சவாளை வந்து காக்கிறது காக்கணும் அப்படிங்கறதே விரதமாக வச்சுட்டு இருக்கான். அது மேல விழும்போது அமுத மாறி பொழிஞ்சா மாதிரி இருக்குமா. சோ அந்த மாதிரி உன்னோட கட்டாட்சமானது எந்தெந்த இடத்துல எல்லாம் விழறதோ அங்கெல்லாம் நினைத்த செல்வங்கள் எல்லாம் நான் முன்னாடி நான் முன்னாடி அப்படின்னு போட்டி போட்டுண்டு வெள்ளமாக வந்து குவியர்தான். இப்படி உன்னோட கட்டாட்சங்களோட பெருமைக்கு அளவே இல்ல அப்படின்னு பதினஞ்சாவது ஸ்லோகத்துல சொல்றார். பதினாறாவது ஸ்லோகத்துல பிராட்டியோட அருள் இருந்தாக்க எப்படியும் எந்த வகையிலையும் நம்மளுக்கு வந்து செல்வம் வந்து சேர்ந்துரும் அப்படின்னு பதினாறாவது ஸ்லோகத்துல சொல்றார். அடுத்தது பதினேழாவது ஸ்லோகத்துல வந்து பிராட்டியோட அருள் வந்து பெரிய பெரிய ஸ்தானங்கள் எல்லாம் நம்மளுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்றார். அதாவது உன்னோட திருவடிகளை வந்து வேதங்கள் என்ன பண்றது, தன்னோட முடிக்கு ஏத்த அற்புத அணிகலன்களாக எடுத்துக்கிறதாம். அதாவது வேதாந்தங்கள் என்ன பண்றது, உன்னோட திருவடிகளை புகழ்ந்துட்டே இருக்கான். இந்த உலகத்துல வந்து சக்கரவர்த்தி ஆஹ் சக்கரவர்த்திகளாகவோ இல்லாட்டி பெரிய பெரிய பிரபுக்களாகவோ ஆகணும்னு நினைக்கிறவா வந்து உன்னோட திருவடிகளை அவளோட உள்ளத்துல தியானிச்சாக்க அந்த பதவி கூட அவளுக்கு கிடைக்கிறது அப்படின்னு சொல்லி பதினேழாவது ஸ்லோகத்துல சொல்றார். அடுத்தது பார்த்தோம்னா பதினெட்டாவது ஸ்லோகத்துல நம்மளுக்கு மோட்சம் கிடைக்கணும் அப்படின்னாக்க தாயாரோட அருள் நம்மளுக்கு கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆஹ் பதினெட்டாவது ஸ்லோகத்துல சொல்றா. பத்தொன்பதாவது ஸ்லோகத்துல பிரபன்னர்கள் அவெல்லாம் வந்து சாஸ்திரத்துல சொல்றத மீறாம இருக்கிறது அதை சொல்றா. அதாவது உங்க ரெண்டு பேரையும் சரணம் அடைஞ்சவா வந்து ரொம்ப புண்ணியசாலிகள் அப்படிங்கிறா. அவளுக்கு வந்து உங்களோட ரெண்டு பேரோட சேர்த்தியில ஒரே கைங்கரியமாக செய்யணும் அப்படின்னு ஒரு ஆசை வருதாம். அதனால என்ன பண்றா, பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய செல்வங்கள் பெருமைகள் எல்லாத்தையும் வந்து ஒரு துரும்பாக நினைச்சு அவ உதறி தள்ளிடுறாளாம். உங்க ரெண்டு பேருக்கும் உகப்பையே கொடுக்கக்கூடிய அத உங்க ரெண்டு பேருக்கும் எது பிடிக்குமோ அதை தான் பண்ணணும்னு நினைக்கிறாளாம். அதனால வேதங்கள்ல விதிக்கப்பட்ட கர்மங்கள் எல்லாத்தையும் ரொம்ப சந்தோஷமா செஞ்சுன்னு வராளாம். அந்த மாதிரி உங்க ரெண்டு பேரோட சந்தோஷத்தை தவிர வேற எந்த பயனும் எதிர்பார்க்காம வைதீக தர்மங்கள் வந்து ஒரு அணை மாதிரி நின்னுண்டு சாஸ்திரத்துல சொல்லியிருக்கக்கூடிய வரையறை அதை வந்து மீறாம செஞ்சுட்டு இருக்கு அப்படிங்கறத பத்தொன்பதாவது ஸ்லோகத்துல சொல்றா. அடுத்தது இருபதாவது ஸ்லோகத்துல பிராட்டிய யாரெல்லாம் கெட்டியா புடிச்சுன்றாலோ அவளுக்கு கண்டிப்பா மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றா. இந்த மாதிரி அதாவது உன்னோட திருவடிய வந்து யாரு கெட்டியமா புடிச்சுக்கிறாளோ அவளுக்கு கண்டிப்பா மோட்சம் அப்படிங்கறது இருபதாவது ஸ்லோகத்துல சொல்றார். இருபத்தி ஒன்னாவது ஸ்லோகத்துல தாயாரோட கடாட்சம் கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்திச்சுக்கிறார். அதாவது என்னன்னா, இந்த சம்சார மண்டலத்துல இருக்கக்கூடிய நான் வந்து மூன்று தாபங்களால இருக்கக்கூடிய வெயில், அதனால இந்த பிரகிருதியில அகப்பட்டுன்னு ரொம்ப தவிச்சுன்னு இருக்கேன். இத கழிக்கிறதுக்கு வேற வழியே இல்லாம வாடின்னு இருக்கேன். ஒன்ன சரணம் அடைஞ்ச போது என் மேல உன்னோட கடாட்சங்கள் ஒரு செகண்ட் விழுந்தா கூட எனக்கு குளிர்ச்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றார். என்னன்னா மூன்று தாபங்கள், ஆத்தியாத்மிகம், ஆதி பௌதிகம், ஆதி தெய்வீகம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று தாபங்கள்னால கஷ்டப்பட்டு இருக்காராம். இந்த மாதிரி என்ன ஆகுறது அப்படின்னா, நீ என்ன ஒரு செகண்ட் பார்த்த அப்படின்னாக்க வெயில்ல தவிச்சு வாடினவனுக்கு வந்து அமுத மாறி விழுந்தா ஆஹ் எப்படி தாபம் கழிஞ்சு இன்புறுமோ அந்த மாதிரி எனக்கு உன்னோட கடைக்கண் பார்வை வேணும், அப்பதான் நான் இதுல இருந்தெல்லாம் வெளில வர முடியும் அப்படின்னு இருபத்தி ஓராவது ஸ்லோகத்துல சொல்றார். இருபத்தி ரெண்டாவது ஸ்லோகத்துல வந்து பிராட்டியோட அருள் இருந்து அப்படின்னாக்க நம்மளுக்கு ஒரு உயர்ந்த மனநிலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அடுத்தது இருபத்தி மூணாவது ஸ்லோகத்துல வந்து தமக்கு அவருக்கு வந்து திவ்ய தம்பதிகள் செஞ்ச அனுகிரகம் அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாராம். அதை வந்து இருபத்தி மூணாவது சொல்றார். ஏன்னா என்னோட குற்றங்களை எல்லாமே நீ வந்து எப்படியாவது அதை புறக்கணிச்சு என்னை வந்து காக்கணும் அப்படின்னு நீ நோக்கம் வச்சுட்டு இருக்க, எனக்கு ஒரு அம்மா மாதிரி இருக்க அப்படின்றாராம். நான் பண்ணின தப்புக்காக என்னை தண்டிச்சு திருத்தக்கூடிய நோக்கமுடையவனா இருக்கக்கூடிய உன்னோட நாயகன் யாரு? எனக்கு அப்பா மாதிரி இருக்காராம். இப்படி தாயும் தந்தையுமாக இருக்கக்கூடிய உங்க ரெண்டு பேரோட திருவருளுக்கும் முக்கியமா பாத்திரமாக நான் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்றார். உன்னோட திருவருள்னால சிறந்த ஆச்சாரியர்கள்லாம் எனக்கு கிடைச்சிருக்கா. அவ வந்து உங்க ரெண்டு பேருக்கும் கைங்கரியம் புரியக்கூடிய அடிமையாக என்ன உங்ககிட்டயே சமைச்சிரு சமர்ப்பிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி சொல்றார். இதுல வந்து திவ்ய தம்பதிகள் செஞ்ச அனுகிரகத்துக்கு சுவாமி தேசிகன் மகிழ்ந்து சொல்றார் டுவெண்ட்டி டுவெண்ட்டி தேர்ட் ஸ்லோகத்துல. அடுத்ததாக இருபத்தி நாலாவது ஸ்லோகத்துல தியான ஸ்லோகம், தாயாரோட தியான ஸ்லோகத்தை சொல்றார். பெரிய பிராட்டியானவர் எல்லா மங்களங்களுக்கும் என்னாலும், அதாவது உறைவிடமாக இருந்துருக்காளாம். உலகத்துல நம்ம எதெல்லாம் மங்கள பொருட்கள்னு சொல்றோமோ அதுக்கு எல்லாத்துக்கும் மங்களத்தன்மையை கொடுக்கக்கூடியவள அவளே இருக்கா அப்படின்னு. அடியார்களோட குற்றங்கள் அது எல்லாத்தையும் புறக்கணிச்சு அவளுக்காகவே எம்பெருமான் கிட்ட பரிஞ்சு பேசி அவ செய்யக்கூடிய பிரபத்தியில கூட எம்பெருமானோட உபாயமாக நின்னுண்டு மோட்சம்னு சொல்லக்கூடிய பலனையும் அவரோட சேர்ந்து கொடுக்கும்படி அவ்வளோ கருணைக்கு எல்லை நிலமாக இருந்துருக்காளாம். வேத வாக்குகள் எல்லாமே இவளை வந்து அவ அதோட முடிக்கு ஏற்றதாக என்னாலும் கூட டெய்லி எப்பவும் கூட மனம் மாறாத அந்த மந்தார மாலையாக வச்சுட்டு இருக்கான் வேதங்கள்லாம். வேதாந்தங்களால போற்றப்படுபவள், எம்பெருமானால தனக்கு சிறந்த செல்வமாக கொள்ளப்பட்டவள் அப்படின்றார். இந்த உலகம் எல்லாத்துக்கும் அவாவா விரும்பக்கூடிய எல்லா பலனையும் கொடுக்கக்கூடிய காமதேனுவாக இருக்கக்கூடியவளாம். இப்படி அற்புத தன்மைகளோட இருக்கக்கூடிய பெரிய பிராட்டி எப்பவும் என்னோட உள்ளத்துல இருக்கணும் அப்படின்னு சுவாமி தேசிகன் தியான ஸ்லோகத்துல சொல்றார் இருபத்தி நாலாவது ஸ்லோகத்துல. அடுத்ததாக இருபத்தி அஞ்சாவது ஸ்லோகத்துல நூல் பயன் அது சொல்றார். அதாவது இந்த ஸ்தோத்திரமானது பக்தி ரொம்ப ரொம்ப வளரப்பெற்ற வெங்கடேசனால இயற்றப்பட்டது அப்படிங்கிற கலியுகத்தோட அந்த கோலாகலத்தினால வரக்கூடிய எல்லா பாபங்களையும் இந்த ஸ்ரீஸ்துதியானது போக்க வல்லது. இந்த ஸ்தோத்திரத்தை சேவிக்கிறவா எல்லாருமே பிரபத்தி வழியாக சகல மங்களங்களுக்கும் கடைசி எல்லை நிலமா இருக்கக்கூடிய மோட்சத்துக்கும் முடிசூடி நிற்கக்கூடிய அந்த சக்கரவர்த்திகளாக இருப்பா அப்படின்னு சொல்லி அஹ் நூல் பயன் சொல்லி தலை கட்டுற ஸ்ரீஸ்துதிய. சோ இந்த ஸ்ரீஸ்துதிய வந்து யாரெல்லாம் சேவிக்கிறாளோ, ஆஹ் இல்லாட்டி இந்த ஸ்ரீஸ்துதிய வந்து வெள்ளிக்கிழமைகள்ல கேட்கிறாளோ அவாவ ஆத்துல நிறைய செல்வங்கள் சேரும், லக்ஷ்மி கடாட்சம் என்னென்னைக்கும் இருக்கும் அப்படின்னு பெரியவாலாம் சொல்றா. அப்படிப்பட்ட உயர்ந்த ஸ்லோகமான சுவாமி தேசிகன் இயற்றின உயர்ந்த ஸ்லோகமான ஸ்ரீஸ்துதிய நம்ம எல்லாரும் கூட கத்துண்டு அர்த்தத்தோட கத்துண்டு அதை எல்லாரும் வெள்ளிக்கிழமைகள்ல செவ்வாய்க்கிழமையில நவராத்திரியில சொல்லி தாயாரோட அனுகிரகத்துக்கு எல்லாரும் ஆளாகணும்னு பிரார்த்திச்சுண்டு மீண்டும் ஒரு முறை உங்க எல்லாருக்கும் நவராத்திரி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.